السلام عليكم ورحمة الله وبركاته. <clears throat> الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய இந்த தொடர் தப்சீர் வகுப்பிலே சென்ற வகுப்பில் 134வது வசனம் வரைக்கும் பார்த்தோம். இன்றைய வகுப்பில் சூரத்துல் பக்கராவினுடைய 135வது வசனத்திலிருந்து இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா கூறுகிறான், வகா அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் வகாலு கூனு ஹூதன் அவ் நஸாரா தஹ்தது குல் பல் மில்லத இப்ராஹீம ஹனீஃபா வமா கான மினல் முஷ்ரிகீன். மேலும் அவர்கள் கூறுகிறார்கள், நீங்கள் யூதர்களாக அல்லது கிறிஸ்தவர்களாக ஆகிவிடுங்கள், நேர்வழி பெறுவீர்கள் என்று. குல் பல் மில்லத இப்ராஹீம ஹனீஃபா, மாறாக நபியை நீங்கள் சொல்லுங்கள், அவ்வாறல்ல, நேரான வழி நின்ற இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மார்க்கத்தையே நாங்கள் பின்பற்றுவோம் என்று சொல்லுங்கள். வமா கான மினல் முஷ்ரிகீன், அவர்கள் இணை வைப்பவராக இருக்கவில்லை. இங்கே யூதர்களும் கிறிஸ்தவர்களும் அவரவருடைய மார்க்கத்தை பின்பற்றினால்தான் நேர்வழி கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அழைப்பு விடுத்து கொண்டிருந்தார்கள். இது தொடர்பாக தப்சீர் தபரியிலும் இப்னு அபி ஹாத்தமிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு செய்தி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கூறுவதாக வருகிறது. அவர்கள் சொல்லுகிறார்கள், அப்துல்லாஹ் இப்னு சோரியா அல் அவர் என்பவர் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, மல்ஹுதா இல்லா மா நஹ்னு அலைஹி, நேர்வழி என்பது நாங்கள் இருப்பதில் தான் இருக்கிறது. பத்தபிஅனா யா முஹம்மத் தஹ்ததி, முஹம்மதே எங்களை பின்பற்றுங்கள், நேர்வழி பெறுவீர்கள் என்று சொன்னார்கள். அதே போல இவர் ஒரு யூதர். அதே போல நசாராக்களும் சொன்னார்கள். அந்த நேரத்தில் தான் அல்லாஹு தஆலா இந்த வசனத்தை இறக்கி வைத்ததாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா குறிப்பிடுவதாக தபரியிலே நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. இப்போ யூதர்களும் கிறிஸ்தவர்களும் அவர்கள் இருக்கிற வழிதான் நேர்வழி என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் பேசிக்கொண்டும் அழைப்பு விடுத்து கொண்டும் இருந்தார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து சொல்ல சொல்லுகிறான், குல் பல் மில்லத்த இப்ராஹீம ஹனீஃபா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கம்தான் நேரான மார்க்கம்.
அவர்கள் இருந்த அந்த வழிதான் நேரான வழி என்று நபி நீங்கள் சொல்லுங்கள். வமா கான மினல் முஷ்ரிகீன், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இணை வைக்கக்கூடியவராக இருக்கவில்லை. நீங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் புகழ்ந்து அவர்களுடைய பரம்பரையினர் என்று உங்களை சொல்லுகிறீர்கள். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இணை வைப்பவராக இருக்கவில்லை, அவர் ஹனீஃபாக இருந்தார் என்று, இணை வைப்பவராக இருக்கவில்லை, ஹனீஃபாக இருந்தார் என்று சொல்ல சொல்லுகிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஹனீஃப் என்கிற இந்த வார்த்தைக்குரிய அர்த்தம் என்னவென்றால் ஷிர்கிலிருந்து நீங்கி தௌஹீதில் இருப்பது, ஷிர்கில்லாமல் தௌஹீதில் இருப்பது, பாத்திலிருந்து நீங்கி ஹக்கில் இருப்பது, ஒரு தூய்மையான முஸ்லிமாக இருப்பது. இதைத்தான் ஹனீஃப் என்கிற வார்த்தையின் மூலம் அல்லாஹு தாலா நாடுகிறார். இதை சூரத்து நஹல் 120வது வசனத்தில் இவ்வாறு சொல்கிறான். இன்ன இப்ராஹீம கான உம்மத்தன் கானித்தன் லில்லாஹி ஹனீஃபன் வலம் யக்கு மினல் முஷ்ரிகீன். நிச்சயமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு சமுதாயமாக இருந்தார், அல்லாஹுவை வணங்கக்கூடிய ஒருவராக இருந்தார், ஹனீஃபாகவும் இருந்தார். அவர் அல்லாஹுக்கு இணை வைப்பவராக இருக்கவில்லை. அதே போல ஆல் இம்ரான் 67வது வசனத்திலும் வலாக்கின் கான ஹனீஃபன் முஸ்லிமன், அவர் ஒரு ஹனீஃபாகவும் முஸ்லிமாகவும் இருந்தார் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். எனவே சத்திய மார்க்கம் என்பது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்த தீனுல் இஸ்லாம் தான். யூத மதம் சத்திய மார்க்கம் கிடையாது, கிறிஸ்தவ மதமும் சத்திய மார்க்கம் கிடையாது என்பதை அவர்களுக்கே சொல்லுமாறு அல்லாஹு தாலா இதிலே கட்டளையிடுகிறார். மேலும் 136வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், கூலு ஆமன்னா பில்லா வமா உன்சில இலைனா வமா உன்சில இலா இப்ராஹிம் வ இஸ்மாயில் வ இஸ்ஹாக் வ யாக்கூப் வல் அஸ்பாத் வமா ஊத்திய மூசா வ ஈசா வமா ஊத்திய நபியூன மின் ரப்பிஹிம் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின்ஹும் வ நஹ்னு லஹு முஸ்லிமூன். அதாவது தொடர்ந்து யூதர்களை பார்த்து அல்லாஹ் சொல்ல சொல்லுகிறான், நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மூமின்களையும் சொல்லுகிறான், நாங்கள் அல்லாஹ்வை நம்புகிறோம், அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருக்கிறோம். அதே போல எங்களுக்கு அருளப்பட்டதையும் நாங்கள் ஈமான் கொள்கிறோம். இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக், யாக்கூப், அஸ்பாத் ஆகியோருக்கு இறக்கப்பட்டதையும் நாங்கள் ஈமான் கொள்ளுகிறோம். அதே போல வமா ஊத்திய மூசா, மூசாவுக்கு கொடுக்கப்பட்டதையும் நாங்கள் ஈமான் கொள்ளுகிறோம். வ ஈசா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதையும் நாங்கள் ஈமான் கொள்கிறோம். வமா ஊதியன் நபியூன மிர் ரப்பிஹிம், எல்லா நபிமார்களுக்கும் அவர்களுடைய ரப்பிடமிருந்து கொடுக்கப்பட்டதையும் நாங்கள் ஈமான் கொள்கிறோம். லா நுஃபர்ரிகு பைன அஹதிம் மின்ஹும், அவர்கள் யாரையும் நாங்கள் பிரித்து பார்க்க மாட்டோம் என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள். வனஹ்னு லஹு முஸ்லிமூன், நாங்கள் எல்லோரும் அல்லாஹுக்கு கட்டுப்பட்ட முஸ்லிம்களாக இருக்கிறோம் என்று சொல்லுங்கள் என்று. உண்மையிலேயே ஒரு முக்கியமான வசனமாக இது காணப்படுகிறது. அதாவது முஸ்லீம்களை பொறுத்தவரையில் இந்த உலகத்தில் வந்த அல்லாஹ்வினால் தூதராக அனுப்பப்பட்ட அனைத்து ரசூல்மார்களையும் நபிமார்களையும் வேறுபாடின்றி நேசிக்கக்கூடியவர்கள், நம்பக்கூடியவர்கள், அவர்கள் ஒவ்வொருவருக்கும் அருளப்பட்டதை ஈமான் கொள்ளக்கூடியவர்கள். இது முஸ்லிம்களுக்கு மட்டுமே இருக்கிற மிக முக்கியமான ஒரு சிறப்பம்சமாகும். இப்போ கிறிஸ்தவர்களை எடுத்துக்கொண்டால் அவர்கள் முன்னால் உள்ள சில வேதங்களை, சில நபிமார்களை நம்புவார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்ப மாட்டார்கள். யூதர்கள் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்தையும் அதற்கு முன்னால் உள்ளவர்களையும் நம்புவார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்கள் நம்புவதில்லை. ஆனால் முஸ்லிம்களாகிய நாம் ஈசா அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், அதற்கு முன்னால் வந்த அத்தனை நபிமார்களையும் ரசூல்மார்களையும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதங்களையும் நம்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்கிற மிக முக்கியமான ஒரு செய்தியை இந்த வசனத்தில் அல்லாஹ் நமக்கு பதிவு செய்கிறான். அடுத்த வசனத்திலே 137வது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், ஃபஇன் ஆமனு பிமிஸ்லி மா ஆமன்தும் பிஹி ஃபகத் இஹ்ததவ். மூமின்களே, நீங்கள் ஈமான் கொண்டிருப்பது போல அவர்களும் ஈமான் கொள்ளுவார்களாக இருந்தால், நீங்கள் ஈமான் கொண்டிருப்பதை அவர்களும் ஈமான் கொள்ளுவார்களாக இருந்தால் அவர்கள் நேர்வழி பெறுவார்கள். வ இன் தவல்லவ் ஃப இன்னமா ஹும் ஃபீ ஷிகாக், அவர்கள் புறக்கணித்தால் அவர்கள் முரண்பாட்டிலே இருப்பவர்கள். நீங்கள் ஈமான் கொண்டிருப்பதை நீங்கள் ஈமான் கொண்டிருப்பது போல ஈமான் கொண்டால் அவர்களுக்கு நேர்வழி கிடைக்கும். அப்படி இல்லை என்றால் அவர்கள் முரண்பாட்டில் இருக்கிறார்கள். ஃபசயக்ஃபீகஹுமுல்லா, அவர்களிலிருந்து உன்னை காப்பாற்ற அல்லாஹுவே போதுமானவன். அவர்களிலிருந்து உம்மை காப்பாற்ற அல்லாஹுவே போதுமானவன். வஹுவ சமீ உல் அலீம், அல்லாஹ் சமீ ஆக யாவற்றையும் செவியுறுபவனாகவும் அலீம் யாவற்றையும் நன்கறியக்கூடியவனாகவும் இருந்து கொண்டிருக்கிறான் என்று அல்லாஹு தஆலா இந்த வசனத்தை நிறைவு செய்கிறான். மேலே இந்த வசனத்திலும் யூதர்கள் கிறிஸ்தவர்கள் வழிகேட்டில் இருக்கிறார்கள் என்பதை அல்லாஹு தஆலா பதிவு செய்கிறான். அதே நேரத்தில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இதிலே இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தியை உலமாக்கள் சுட்டி காட்டுகிறார்கள். அதுதான் மன்ஹஜு சலஃப்.
மன்ஹஜு சலஃப் என்று சொன்னால் இந்த ஈமானுடைய விஷயத்தில் சலஃபு சாலிஹீன்கள் என்ன வழிமுறையை கடைப்பிடித்தார்களோ அந்த வழிமுறையில் அல்லாஹுவை ஈமான் கொள்ள வேண்டிய ஏனைய அம்சங்களை நாம் ஈமான் கொள்ள வேண்டும் என்றால் அல்லாஹ் இங்கே சொல்கிறான், ஃபைன் ஆமனு பிமிஸ்லிமா ஆமன்தும் பிஹி ஃபகத் இஹ்ததோ. நீங்கள் நம்பிக்கை கொண்டிருப்பதைப் போல, நீங்கள் நம்பிக்கொண்டிருப்பதைப் போல, நீங்கள் ஈமான் கொண்டிருப்பதைப் போல அவர்களும் ஈமான் கொண்டால் அவர்கள் நேர்பறிப்பார். இங்கே நீங்கள் என்று அல்லாஹ் விழிப்பது மூமின்களை பொதுவாக, குறிப்பாக சஹாபாக்களை என்பதை தப்சீராசிரியர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். இப்போ சஹாபாக்கள் அல்லாஹுவை எப்படி ஈமான் கொண்டார்கள், அப்படித்தான் நாம் அல்லாஹுவை ஈமான் கொள்ள வேண்டும். நம்முடைய அறிவின் அடிப்படையிலோ அல்லது நம்முடைய பெரியார்கள் நம்முடைய அறிஞர்கள் சுட்டிக்காட்டக்கூடிய முறையிலோ அல்ல. இப்போ சஹாபாக்கள் அல்லாஹுவை ஈமான் கொள்ளும் போது அல்லாஹுவை மிக தெளிவாகவும் கவனமாகவும் அல்லாஹுக்குரிய முழு கண்ணியத்தையும் கொடுத்து ஈமான் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அல்லாஹுடைய ருபூபியத்தை ஈமான் கொண்டது போல, அல்லாஹுடைய உலூஹியத்தை ஈமான் கொண்டது போல, அல்லாஹுடைய அல் அஸ்மா உல் ஹுஸ்னா என்கிற அழகிய திருநாமங்களையும், அதே போல அல்லாஹுடைய சிஃபாத் என்கிற பண்புகளையும் அவர்கள் மிக கவனமாக ஈமான் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் அல்லாஹுக்கு இருக்கிறது என்று சொன்ன பெயர்கள் பண்புகளை அப்படி ஈமான் கொண்டார்கள். அதிலே அவர்கள் குழம்பி போகவில்லை. அல்லாஹுடைய பெயர்களையும் பண்புகளையும் நிராகரிக்கவில்லை. அல்லாஹுடைய பெயர்களுக்கும் பண்புகளுக்கும் உதாரணம் சொல்லவில்லை. அல்லாஹுடைய பெயர்களுக்கும் பண்புகளுக்கும் மாற்று விளக்கங்கள் அவர்கள் சொல்லவில்லை. மாறாக அல்லாஹுக்கு இந்த பண்பு இருக்கிறது என்று அல்லாஹ் சொன்னால் நம்புவார்கள். அது எப்படி என்று கேட்டால் அல்லாஹுடைய கண்ணியத்திற்கும் அவனுடைய தகுதிக்கும் அவனுடைய மகத்துவத்திற்கும் உரிய முறையில் இருக்குமே தவிர நம்முடைய அறிவுகளால் அவற்றை கற்பனை பண்ண முடியாது என்று சொல்வார்கள். இப்படியான நிலையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாமும் அல்லாஹுவை ஈமான் கொள்ள வேண்டும். அதே போலதான் ஈமான் கொள்ள வேண்டிய ஏனைய 5 அம்சங்களையும், அது மலக்குகளை ஈமான் கொள்வதாக இருக்கலாம், வேதங்களை ஈமான் கொள்வதாக இருக்கலாம், தூதர்களை ஈமான் கொள்வதாக இருக்கலாம், மறுமை நாளை ஈமான் கொள்வதாக இருக்கலாம், கலா கதிரை ஈமான் கொள்வதாக இருக்கலாம். எந்த ஒன்றாக இருந்தாலும் ஈமான் கொள்ளுகிற போது சஹாபாக்கள் எப்படி ஈமான் கொண்டார்களோ அந்த அடிப்படையில் ஈமான் கொண்டால் முழுக்க சலாமத்தாகும். இன்று அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய மக்கள் பல்வேறு விதமாக அவரவர்களுடைய அறிஞர்கள் சொல்லக்கூடிய முறையில் அல்லாஹுவை ஈமான் கொண்டு ஆளுக்காள் மற்றவர்களை விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே எல்லோருமே அல்லாஹுடைய பண்புகளுக்கு தஅவீல் என்று வலிந்து விளக்கம் சொல்கிறவர்களாக இருக்கலாம், அல்லது அல்லாஹுடைய பெயர்கள் பண்புகளை மறுக்கிற முஅத்திலாக்களாக இருக்கலாம், அல்லது அல்லாஹுடைய பெயர்கள் பண்புகளுக்கு உதாரணங்கள் சொல்லுகிற முமத்திலாக்களாக இருக்கலாம், அல்லது அல்லாஹுக்கு ஒரு தோற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட ஸ்பெசிஃபிக்கான ஒரு தோற்றத்தை உருவாக்கக்கூடிய வழிகேடர்களாக இருக்கலாம். அவர்கள் எல்லோரும் ஆளுக்காள் வித்தியாசமான கருத்துக்களை சொல்லி முரண்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எல்லோரிடமும் நாம் கேட்க வேண்டிய கேள்வி என்னவென்றால், சஹாபாக்கள் நேர்வழியில் இருந்தார்களா இல்லையா? சஹாபாக்கள் நேர்வழியில் இருந்தால் சஹாபாக்கள் அல்லாஹுடைய சிஃபத்துகளை எப்படி ஈமான் கொண்டார்கள்? அதை பாருங்கள், அதை காட்டுங்கள். அவர்கள் ஈமான் கொண்டபடி நீங்களும் ஈமான் கொள்ளுங்கள். மறுமை நாளோடு தொடர்பாக வரக்கூடிய விஷயங்களை சஹாபாக்கள் எப்படி ஈமான் கொண்டார்கள் என்று பாருங்கள். அந்த அடிப்படையில் நீங்களும் ஈமான் கொள்ளுங்கள். மலக்குகளுடைய விஷயத்தில் சஹாபாக்கள் எப்படி ஈமான் கொண்டார்களோ அப்படி ஈமான் கொள்ளுங்கள். கலா கதருடைய விஷயத்தில் சஹாபாக்கள் எவ்வாறான ஈமானோடு இருந்தார்களோ அவ்வாறு உங்களுடைய ஈமானையும் நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள். இதுதான் மன்ஹஜு சலஃப் என்று சொல்லக்கூடிய மன்ஹஜாகும். இந்த மன்ஹஜ் தான் உண்மையிலே அல்லாஹுவை சரியாக புரிய வைக்கிற மன்ஹஜாகும், அல்லாஹுவை சரியான முறையில் நம்ப வைக்கிற மன்ஹஜாகும். இது அல்லாத சஹாபாக்களிடத்தில் இல்லாத, அவர்கள் ஈமான் கொள்ளாத ஒரு விஷயம் பிற்பட்ட காலத்தில் வருமாக இருந்தால் அதை உலமாக்கள் பித்அத் என்று அடையாளப்படுத்துவார்கள். இந்த மன்ஹஜிலே ஈமானை அமைத்து கொள்ளக்கூடியவர்களைத்தான் அஹ்லு சுன்னா வல் ஜமாஆ என்றும் உலமாக்கள் அடையாளப்படுத்துகிறார்கள். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த குர்ஆன் வசனம் சூரத்துல் பக்ராவினுடைய 137வது வசனம் என்பது மிக மிக முக்கியமான ஒரு வசனமாகும். இதிலே யூதர்கள், கிறிஸ்தவர்கள் அவர்கள் நேர்வழியில் இருப்பதாக சொல்லுகிறார்கள். ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான், இல்லை இல்லை, நீங்கள் இந்த முஸ்லிம்கள் சஹாபாக்கள் ஈமான் கொண்டிருப்பது போல ஈமான் கொண்டால் தான் நீங்கள் நேர்வழிக்கு வருவீர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். அதே செய்தி இன்றைய காலத்தில் உள்ளவர்களுக்கும் பொருந்தும். சஹாபாக்கள் ஈமான் கொண்டது போல நாமும் அல்லாஹுவை ஈமான் கொண்டால் நேர்வழி பெறுவோம். இல்லை என்றால், அப்படி ஈமான் கொள்ள மறுத்தால் முரண்பாட்டில் இருக்கிறோம்.
இந்த முரண்பாட்டில் இருப்பவர்கள் சத்தியத்தில் இருப்பவர்களுக்கு எதிராக சதிகள் செய்வார்கள். அந்த நேரத்தில் அவர்களை அல்லாஹ் பாதுகாப்பான். இவர்கள் பேசக்கூடியவற்றையும் இவர்கள் சிந்திக்கக்கூடியவற்றையும் எல்லாவற்றையும் அல்லாஹ் செவிமடுக்கக்கூடியவனாகவும் அறியக்கூடியவனாகவும் இருக்கிறான் என்று அல்லாஹ் இந்த வசனத்தை நிறைவு செய்கிறான். எனவே இந்த வசனத்தை சரியாக புரிந்து நாமும் அதன் அடிப்படையில் நம்முடைய ஈமானையும் அமல்களையும் அமைத்து கொள்ள முயற்சிய வேண்டும். அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.